நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரசு சார்பில் இலவசமாகவும் மானிய விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் வருகின்ற ஜூலை 13ஆம் தேதி காலை 10 மணி முதல் 1 மணி வரை பொது விநியோக திட்ட குறைதீர் முகாம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் செய்தல், முகவரி மாற்றம் செய்தல் உள்ளிட்ட சேவைகள் இந்த முகாமில் மேற்கொள்ளப்படும். மேலும் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்க நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும் என்றும் தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜூலை 13ஆம் தேதி காலை 10 மணி முதல் 1 மணி வரைக்கும் பொது விநியோக திட்ட குறைதீர் முகாம் நடைபெறத்துக்கு இருக்கு. இந்த முகாமில் உங்களுக்கு ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய எந்த குறைகளாக இருந்தாலும், அதாவது பெயர் சேர்க்கணும் அப்படின்னாலும், பெயர் நீக்கம் செய்கிறது, முகவரி மாற்றம் செய்கிறது, ஸோ இந்த மாதிரியான சேவைகள் எல்லாமே மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது தமிழகம் முழுக்கவே நடக்கிறதுக்கு இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.